மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் அமைப்பதற்கு ஒன்றிய அரசு இடம் ஒதுக்க மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தொடர்ந்து பத்து ஆண்டுகள் நாட்டின் பிரதமராக சேவை புரிந்து அனைவரது உள்ளங்களிலும் இடம் பிடித்த மன்மோகன் சிங்கை ஒன்றிய அரசு பாஜக அரசு கௌரவிக்க வேண்டிய நேரம் இது என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காகவும் அரும்பாடுபட்டு வாழ்ந்து மறைந்துள்ள மன்மோகன் சிங்குக்கு இன்று இறுதி நிகழ்வுகள் நடைபெறும் நிலையில் அவரை தகனம் செய்யும் இடத்திலேயே நினைவிடம் அமைக்க ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபாலும் மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் அமைக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் தலை சிறந்த மகனை ஒன்றிய அரசு கௌரவிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்க இடம் ஒதுக்குவதற்கு ஒன்றிய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் முதல் சீக்கிய பிரதமரை அவமதித்து விட்டதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் அமைப்பதற்கு ஒன்றிய அரசு இடம் ஒதுக்க மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தொடர்ந்து பத்து ஆண்டுகள் நாட்டின் பிரதமராக சேவை புரிந்து அனைவரது உள்ளங்களிலும் இடம் பிடித்த மன்மோகன் சிங்கை ஒன்றிய அரசு பாஜக அரசு கௌரவிக்க வேண்டிய நேரம் இது என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காகவும் அரும்பாடுபட்டு வாழ்ந்து மறைந்துள்ள மன்மோகன் சிங்குக்கு இன்று இறுதி நிகழ்வுகள் நடைபெறும் நிலையில் அவரை தகனம் செய்யும் இடத்திலேயே நினைவிடம் அமைக்க ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபாலும் மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் அமைக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் தலை சிறந்த மகனை ஒன்றிய அரசு கௌரவிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்க இடம் ஒதுக்குவதற்கு ஒன்றிய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் முதல் சீக்கிய பிரதமரை அவமதித்து விட்டதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது.